ஆல்ரெடி ஆசிரியர்களாக பணி செய்பவர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அறிவிச்சிருந்தது. அது இப்ப எழுத தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சதாக இருந்துட்டு சோசியல் மீடியால ரொம்ப வைரலா இருந்துட்டு பரவிட்டு இருக்கு. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த வீடியோல இருந்துட்டு பார்க்க போறோம். ஸோ உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பாதி உண்மை பாதி பொய் அப்படின்னு இருந்துட்டு சொல்லலாம். ஆனா இந்த ஆசிரியர்கள் ஆல்ரெடி ஆசிரியர்களா இருக்கக்கூடிய இவங்களும் எதற்காக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் முதல் எதற்காக வரப்பட்டது அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். அதாவது 2009 தான் ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒன்றை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்னாடி ஆசிரியர் தகுதி தேர்வுலாம் கிடையாது. அதற்கு முன்னாடி சீனியாரிட்டி பிரகாரம் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணுவோம், சீனியாரிட்டி பிரகாரம் தான் ஜாப் இருந்துட்டு போட்டுட்டு இருந்தாங்க. 2009 இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் இது நிறைவேற்றப்பட்டது இருந்துட்டு பாத்தீங்கன்னா 2011-12 காலகட்டத்துல தான். ஸோ அதர் வரைக்குமே இருந்துட்டு அந்த ஜாப்ல இருந்தவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமா தான் இருந்துட்டு அவங்க செலக்ட் பண்ணி ஜாப்ல இருந்துட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த 2009 சட்டம் வந்த அந்த வருஷத்துல இருந்து யாரெல்லாம் சீனியாரிட்டி பிரகாரமே ஜாப் போட்டு இருந்தாலும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயம் எழுதியே ஆகணும், இதை ஆரம்பிச்ச உடனே எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே இருந்துட்டு கூறப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில இருந்துட்டு அவங்களும் இருந்துட்டு, அதாவது ஒர்க்ல இருந்துட்டு கவர்மெண்ட் சேலரி வாங்கிக்கிட்டே இருந்தாலும் அவங்களும் அப்பவே இந்த ஜாப்புக்காக இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களும் TETExam இருந்துட்டு எழுதிட்டு தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி எழுதினாலும் இருந்துட்டு தொடர்ந்து அவங்களால பாஸ் பண்ண முடியல. அவங்களுக்கான காலக்கெடு 5 வருடம், அதாவது 2015 வரைக்கும் முதல்ல கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நீடிப்பு நீடிப்புன்னு சொல்லிட்டு 2018ன்னு சொல்லி அப்படியே இருந்துட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல சில பேர் வந்துட்டு பாஸ் ஆனாலும் சில பேர் வந்துட்டு பாஸ் ஆகாமல் அதே கவர்மெண்ட் ஜாப்ல அப்படியே இருந்துட்டு ஆசிரியர்களாகவே இருந்துட்டு பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. இதனால அவங்க மேல இருந்துட்டு பொதுநல வழக்கு இருந்துட்டு போட்டிருந்தாங்க. ஸோ தகுதியே இல்லாதவங்களும் ஆசிரியர்களாக பணிபுரிகிறாங்க, தகுதி இருந்தும் எங்களுக்கு இன்னும் ஜாப் போடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு இருந்துட்டு பதிவிடப்பட்டது. ஸோ அந்த வகையில உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து அதற்கான தீர்ப்பையும் இருந்துட்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இருந்துகிட்டு ஆல்ரெடி ஜாப்ல இருந்தாலும் அவங்களும் கண்டிப்பா TETExam வந்துட்டு எழுதியாகணும், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி ஆகணும் அப்படிங்கிற அந்த சட்டம். அதாவது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரூல்ஸ். அதாவது இதற்கு முன்னாடியாவது இருந்துகிட்டு 2009க்கு அப்புறம், அதாவது 2010ல இருந்து இருக்கிறவங்க தான் இருந்துட்டு அந்த எக்ஸாம் எழுதணுமா இருந்துச்சு. இப்ப எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா ஆப்பு வைக்கக்கூடிய வகையில, அதாவது அவங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்னும் 5 வருஷம் தான் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மட்டும் எழுத தேவையில்ல, மற்றவங்க எல்லாருமே எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கும் போது அவங்களுடைய வயதை பொறுத்து தான் அவங்க இருந்துட்டு எக்ஸாம் எழுத முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கட்டாயமே இருந்துட்டு ஏற்பட்டிருக்கவே சொல்லலாம். உதாரணமா ஒருத்தர் 2000ல இருந்துட்டு அந்த ஜாப்ல இருந்துட்டு ஜாயின் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 2000ல அவங்க ஜாப்ல ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு வயது 20 அப்படிங்கிற பட்சத்துல இப்ப 2025 நடக்குது, 25 வருஷம் இருந்துட்டு முடிஞ்சிருக்கு. அதாவது ரிட்டையர்மெண்ட் வயசு இருந்துட்டு பாத்தீங்கன்னா 60 வயசு ஒருவருக்கு. 20ல ஜாயின் பண்ணிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 40 வருஷம் சர்வீஸ் இருக்கு. இப்ப அவங்களுக்கு 25 வருஷம் தான் சர்வீஸ் முடிஞ்சிருக்கு. அப்பனா இன்னும் 15 வருஷம் சர்வீஸ் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இருந்துகிட்டு அவங்க கண்டிப்பா அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி ஆகணும். 5 வருடம் மட்டும்தான் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்குங்கிறவங்க மட்டும்தான் எழுத தேவையில்ல, மீதி எல்லாருமே எழுதி ஆகணும். ஸோ அவங்க எந்த வருஷமா இருந்தாலும் இருக்கலாம், 97, 98 அந்த மாதிரி எந்த வருஷம் வேணா கூட இருந்துட்டு இருக்கலாம்.
அந்த வருஷமா இருந்தாலும் அவங்களுடைய ஏஜை பொறுத்து அவங்க ஜாப்ல ஜாயின் பண்ணும்போது அவங்க ஏஜ் என்ன, இப்போ அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவங்களுடைய வயசு என்னவா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு ஒரு வேளை 55 வயசு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க எக்ஸாம் அட்டன் பண்ண தேவையில்ல. ஒருவேளை 52, 53, 54 வயதா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க இருந்துகிட்டு இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி அதில் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் இது. ஸோ இதனால இருந்துட்டு ஆல்ரெடி ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாரும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி இருந்துட்டு அடைஞ்சாலும் நிறைய பேர் இந்த எக்ஸாமை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அவங்களுக்காக சிறப்பு தேர்வு வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு உச்சநீதிமன்றம் இருந்துட்டு அறிவிச்சதின் அடிப்படையில் இருந்துகிட்டு 2 வருஷத்துல 6 அல்லது 7 முறை இருந்துட்டு இந்த எக்ஸாம் வந்து நடத்தப்படும். அதுல இருந்துட்டு ஒரு முறை அவங்க பாஸ் பண்ணா கூட தொடர்ந்து அந்த ஜாப்ல அவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. அந்த எக்ஸாம் இருந்துட்டு பாத்தீங்கன்னா 2026 2027 எண்டுக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில இப்ப வர்ற ஜனவரியிலேயே அந்த எக்ஸாம் நடத்துறதா இருந்துட்டு இருந்துச்சு. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தும் எரர் அப்படிங்கிறதால இருந்துட்டு அதை ரிமூவ் இருந்துட்டு வெப்சைட்ல இருந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவிலே அதற்கான அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ அப்படிலாம் இருந்துட்டு இருக்கும்போது இப்ப இருந்துட்டு விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு ஒரு நியூஸ் இருந்துட்டு பரவுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இது வரைக்கும் இருந்துட்டு விலக்கு அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படலை அப்படின்னு இருந்துட்டு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா Central Government இதை குறித்து ஒரு மசோதா கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்திட்டு தான் வராங்களே தவிர்த்து அதை தீர்மானிக்க இன்னும் பட கிடையாது. ஸோ இது அரசியல் விளையாட்டா இல்ல தொடர்ந்து மாநிலங்கள் வாரியா இருந்துட்டு எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறனால அதன் அடிப்படையில் இது நடக்குதா அப்படிங்கிறது ஒண்ணுமே இருந்துட்டு தெரியல. ஆக மொத்தத்துல இருந்துகிட்டு இப்போதைக்கு விலக்கு கிடையாது. சொன்னபடி கண்டினியூவா இருந்துட்டு எக்ஸாம் வந்து நடக்கதா இருந்துகிட்டு போகுது. ஆனா அவங்களையும் இருந்துகிட்டு ஒருவேளை அவங்க அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணல, பாஸ் பண்ணாம இருந்துகிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டியது, அதாவது அவங்க பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு பணியின் காலம் இன்னும் ஒரு 10 வருஷம் மேல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற வகையிலையும் 10 வருடங்களுக்கும் குறைவாக தான் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கூறப்படுது. ஸோ இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் இப்படி இருக்கு, இது நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருந்துட்டு போகும் அப்படின்னு இருந்துட்டு சொல்லலாம். இந்த சட்ட மசோதா Central Government கொண்டு வருமா கொண்டு வராதா அப்படிங்கிறது தெரியல. ஆனா கொண்டு வர்ற வரைக்கும் உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பின் அடிப்படையில கண்டிப்பா எக்ஸாம் நடக்கும். கண்டிப்பா எல்லா ஆசிரியர்களும் வந்துட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி ஆகணும் அப்படிங்கிறத இப்ப கரண்ட்ல இருக்கிற சட்டமா இருந்துட்டு இருக்கு.